So D S L R camera பிரியர்களே, lover, see, first you have to எப்படி கேமரா பிடிக்கணும். See how this, see, chuck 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 chuck. See see this is, see, எப்படி கேமரா எப்படி பிடிக்கணும். இந்த பாருங்க, இப்படி தான் பிடிக்கணும். சி, இந்த இது பார்த்தீங்களா, இந்த விரல் எப்படி இருக்குது, இந்த இடத்துல தான் பிடிக்கணும். அதுதான் first. Ah first you have to learn கேமராவை எப்படி பிடிக்கணும். அப்புறம் அட் the same time நீனா தான் பெரிய, நான் நான் இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே நான் பெரிய கேமரா வித்தகன் மயிறு புத்தகன்லாம் சொல்லாத. ட்ரைபாடில் தான் நீ இப்போ வந்து வாட் நீ ஃபோட்டோ எடுத்தாலும் சரி, வீடியோ எடுத்தாலும் சரி, விதவுட் ட்ரைபாடு நீ எடுக்கிற அந்த வீடியோவும் ஃபோட்டோவும் நல்லா இருக்காது. ஸோ ட்ரைபாட்னா தெரியும்ல, stand, camera stand, that is okay, very important. அதனால் புரிஞ்சுக்குங்க. செம்ம நீ அதான் சொல்லிட்டல, ஃபிகரை ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா நீ அவள் பின்னால் அவள் மூத்திரத்தை தான் குடிக்கணும். But you never be award. ஒரு கேமராமேனாக நீ இருக்க முடியாது, ஒரு நல்ல ஃபோட்டோகிராஃபராக நீ இருக்க முடியாது. புரிஞ்சுக்கோ. செல்ஃபியில் அவன் முதல்ல செல்ஃபியில் அவன் எடுக்கிறான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு முதல்ல வாயில் போய் தின்னுட்டோம், இல்லை மலை மேலேருந்து கீழே வந்து சாவட்டும், அவளெல்லாம் விட்டுரு.